வணக்கம், Tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கான்கிரீட்டும் பிரிக் ஒர்க்கும் வர அந்த ஜாயிண்ட் கிட்ட நம்ம வந்து fiber Mesh அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணி எடுத்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில்க் கான்கிரீட் இருக்கும். ஸோ அந்த கான்கிரீட்டுக்கும் பிரிக் ஒர்க்கும் வந்து சேர்த்த மாதிரி இந்த fiber Mesh அடிச்சிருக்கோம். ஏன் இந்த மாதிரி அடிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் இதுக்கும் வெப்பத்தால் விரிவடையும் தன்மை வந்து வேறையாக இருக்கும். அதனால் வந்து விரியும் சுருங்கும். ஸோ அதனால் வந்து அந்த இடத்துல கிராக் டெவலப் ஆகும். அது வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி fiber Mesh வந்து அடிச்சிருக்கோம். இந்த fiber Mesh எங்கெல்லாம் அடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சில்க் கான்கிரீட் வர இடத்துல, ஸோ அதுக்கப்புறம் லிண்டல் கான்கிரீட் வர இடத்துல, எலக்ட்ரிக்கல் பைப் லைன் பேக் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி இடத்துலையும் இந்த fiber Mesh வந்து அடிக்கணுங்க. முக்கியமாக எங்கே பண்ணணும் அப்படின்னா காலமும் பிரிக் ஒர்க் ஜாயின்லேயும் முக்கியமாக இருக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த அடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரிக் பைப் லைன் பேக் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேயும் வந்து இந்த மாதிரி fiber Mesh வந்து அடிச்சிருக்கோம். இப்போ ஒரு ரூம் வந்து பூசுகிறோம் அப்படின்னா ஸோ கம்ப்ளீட்டாக வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த பூச்சி வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து பூசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் பூச்சி வேலையை ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சீலிங் அடிச்சிட்டு இருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் தர்றோம். consultation ஒன்றும் இல்லை, என்னோட சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை பார்த்து குவாலிட்டி எடுத்து வரது தான் அந்த மெத்தடு. ஸோ உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்படுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.